KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். நாம் எத்தனையோ திரைப்படங்களை பார்க்கிறோம். அதிலே பொழுதுபோக்குக்காக என்றிருக்கின்ற படங்களும் உண்டு, சிரிப்பதற்காக என்ற படங்களும் உண்டு, அழுவதற்காகவே என்ற படங்களும் அங்கே நமக்கு இருந்தது. இதுவெல்லாம் ஒரு காலத்தில், அது நாம் இளைஞர்களாக இருந்த அந்த காலத்தில். ஏனென்று சொன்னால், ஒரு திரைப்படம் பார்க்கின்ற பொழுது அந்த மனிதனின் மனதை அது என்னவோ செய்ய வேண்டும். அதுதான் சரியான ஒரு திரைப்படமாக எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கும் திரைப்படத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. என மனித இந்த நாட்டிலே நடக்கின்ற இந்த வாழ்வியலைத்தான் அங்கே திரைப்படங்களாக அன்றைக்கிருந்த இயக்குநர்கள் எடுத்தார்கள். நான் இன்றைக்கிருந்தவர்களை சொல்லவில்லை. அன்றைக்கிருந்த இயக்குநர்கள் அப்படிப்பட்ட படங்களைத்தான் எடுத்தார்கள், தந்தார்கள். ஒரு படத்தை பார்த்துவிட்டு சிரித்துவிட்டே வெளியே வருவோம். ஆனால் ஒரு படத்தை பார்த்துவிட்டு பார்த்த அத்தனை பேரும், அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சிறியோராக இருந்தாலும் சரி, வயது முதிர்ந்தோராக இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே அழுது கொண்டு வெளியே வந்த ஒரு படம் பாசமலர். பீம்சிங்கினுடைய இயக்கத்திலே ஒரு அருமையான படமாக அன்றைக்கு நாம் பார்த்தோம். அந்த படத்திலிருந்து தான் இன்றைக்கு நான் ஒன்றை சொல்லப்போகிறேன். ஏனென்று சொன்னால், தங்கைக்காகவே வாழ்ந்த அண்ணன், அந்த அண்ணன் இறந்து போகின்ற பொழுது அண்ணனோடு தானும் மடிந்து விடுகின்ற ஒரு தங்கை. இந்த அண்ணன் தங்கை பாசத்தை இன்று வரை தமிழ் திரையுலகிலே பாசமலருக்கு பிறகு அப்படி ஒரு படத்தை எந்த தயாரிப்பாளராலும் இயக்குனராலும் தர முடியவே இல்லை. அதுதான் உண்மை. அதனால்தான் அந்த படம் இன்றளவும் சிறந்து நிற்கிறது. எண்ணி பார்க்கின்ற பொழுது அது மிக பெரிதாக தெரிகின்றது. இப்படியெல்லாம் ஒரு படங்களை எடுத்து கலை பொக்கிஷங்களாக நம்மிடம் கொடுத்திருக்கிறார்களே என்று எண்ணுகின்ற பொழுதுதான் நமக்கு அது பெருமையாகவும் இருக்கின்றது தமிழ் திரையுலகை பற்றி. அந்த படத்திலே அந்த ரெண்டு பேரும் பாடுகின்ற ஒரு பாடல், கவியரசர் கண்ணதாசன் எழுதிய அந்த பாடலிலே இருக்கின்ற கருத்து செறிவு, இலக்கிய நயம் எப்போது பார்த்தாலும் நமக்கு தெரியும். மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழிவண்ணமே, விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே. அடுத்து வருகின்ற வரிதான் இன்னும் இலக்கிய நயத்தோடு இருக்கின்றது. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. இந்த தென்றல் காற்று அது அப்படியே வீசிக்கொண்டே வரும். அது அந்த எல்லா மேலேயும் மலைகளின் மீது படும், நதியின் மீது படும், கடலின் மீது படும், நம் மனிதர்கள் மீது, மரங்கள் எல்லா இடங்களின் மீதும் படும். அதைத்தான் இங்கே அவர் என்ன சொல்லுகிறார், நதியில் விளையாடி, அந்த தென்றல் காற்று நதியில் விளையாடி கொடியில் அந்த இலைகள் படர்ந்திருக்கின்ற அந்த கொடிகளிலே தீவி வருகின்ற இளம் தென்றலே என்று அந்த தென்றல் காற்றை அவர் சொல்கின்றார். பொதிகை மலையிலே தோன்றிய அந்த தமிழ்தான் தம் மதுரையிலே சங்கம் கண்டு வளர்ந்ததாக இங்கே அழகாக சொல்லுகிறார். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நலந்த இடம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. அடுத்து அன்றைக்கு மன்னர்களிடமெல்லாம் என்ன படை இருந்தது என்று சொன்னால், தமிழ் மன்னர்கள் அத்தனை பேரிடம் யானை படைகளைத்தான் அதிகமாக வைத்திருந்தார்கள். அதைத்தான் இங்கே நினைவுபடுத்துவது போல சொல்லுகிறார். யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழிகண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அடுத்து ஒன்றை சொல்லுகிறார். இன்றைக்குத்தான் பெண் வீட்டாரிடமிருந்து பணம் பெறுகின்ற நகை எவ்வளவு போடுவாய் என்று கேட்கின்ற நிலை இருக்கிறது. ஆனால் சங்க காலத்திலே பெண் வீட்டாருக்கு கொடுத்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்த நிலை அங்கே இருக்கின்றது. அதைத்தான் இங்கே கண்ணதாசன் சொல்லுகிறார். அந்த பெண் வீட்டிலே அந்த சாவித்திரி பாடுவது போன்ற அந்த வரிகள் தான் அங்கே வரும். தங்க கடியாரம் மயிர மணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார், மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். என்னுடைய நானும் அண்ணனும் எப்படி வாழ்ந்தோம் என்பதை சொல்லுவது போல அங்கே இந்த கோழி குஞ்சை நாம் கோழியை பார்த்துருப்போம், குஞ்சுகளை பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு பறவை அந்த பருந்து வேகமாக வருதுன்னு சொன்னால் இந்த கோழி வேகமாக போய் எல்லா குஞ்சுகளையும் தன்னுடைய சிறகுக்குள்ளே அடைச்சிக்கிறோம். அது எத்தனை குஞ்சுகள் இருந்தாலும் அதை சிறகுக்குள்ளே அழைத்து கொண்டு விடும். அதைத்தான் இங்கே கண்ணதாசன் சொல்லுகிறார். சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா. எப்படி என்னை பாதுகாத்தார் என்பதற்காக கண்ணில் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா. என்னை கண்ணுக்குள்ளேயே வைத்து காத்தவர் என் அண்ணன் என்பதுதான் இந்த வரியாக இங்கே. கண்ணில் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. பிரிக்க முடியாமலே அந்த இரண்டு பேரும் அண்ணன் இறக்க அவள் மேல் விழுந்து தங்கையும் இறந்து விடுகின்ற அந்த ஒரு காட்சி இது. அதுக்காக தான் கடைசி காட்சி. இந்த படத்தை பார்த்துவிட்டு வெளியே வருகின்ற அத்தனை பேரும், அன்றைக்கு எத்தனை பேர் படத்தை பார்த்தார்களோ அத்தனை பேருமே வெளியே வருகின்ற பொழுது கண்ணீரோடு வந்த ஒரு படம் எது என்று சொன்னால் பாசமலர். அப்படிப்பட்ட படங்கள், அதற்கு வசனம் ஆரூர்தாஸ். இப்படிப்பட்ட படங்களையெல்லாம் நமக்கு தந்திருக்கிறார்கள் தமிழ் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் என்று சொல்லி இந்த படங்களையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம் என்று பெருமையோடு இன்றைக்கு நினைத்தாலும் அந்த படங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு சொட்டு கண்ணீராவது ஒவ்வொருவர் கண்களிலிருந்தும் விழும் என்பது போலத்தான் அந்த படத்தை இயக்கியிருக்கிறார்கள் என்பதை சொல்லி இன்றைய நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.